இந்த ரெண்டே ரெண்டு பொருள் சேர்க்காம நீங்கள் புளியோதரை செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்கள் எதிர்பார்க்குற டேஸ்ட்டும் கிடைக்கும். பேனில் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 2 டேபிள் ஸ்பூன் வரமல்லி, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 2 டேபிள் ஸ்பூன் எள்ளையும் சேர்த்து நல்லா வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மல்லி நல்லா வறுபட்டு இருக்கணும். அதே பேனில் 5-6 வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். மிளகா நல்லா வறுபடணுங்க, அப்போதான் வாசனையாக இருக்கும். நான் இதில் கடலை பருப்பும் உளுத்தம் பருப்பும் சேர்க்கலைங்க. போடக்கூடாதுன்னு சொல்லலை, போடாமல் செஞ்சு பாருங்க. இது ஒரு டேஸ்ட்ல கோவில் புளியோதரை மாதிரி இருக்கும். ஆறுனதும் மிக்சியில சேர்த்து 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூளையும் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. கடாயில 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, 1 டீஸ்பூன் உளுந்து, 1 டீஸ்பூன் கடலை பருப்பு, 5-6 முந்திரி பருப்பு, 4 வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரிஞ்சு செவந்து வந்ததும் முக்கால்வாசி எடுத்து தட்டில் வச்சுக்கோங்க. சாதம் கிண்டும் போது போட்டுக்கோங்க, நல்லா மொறுமொறுப்பா இருக்கும். நான் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு புளிக்கரைசல் தண்ணி ஊத்திக்கிறேன். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பையும் போட்டு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் நான் அரைச்ச பொடியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க விடுங்க. இந்த அளவு கெட்டியானதும் சாதத்துல போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம வறுத்து வச்சிருக்கிற பொருட்களையும் போட்டு மூடி விட்டுருங்க. கொஞ்ச நேரம் சாதத்தோட நல்லா ஊறினாதாங்க புளியோதரை டேஸ்டா இருக்கும். மசால் வடையோட சேர்த்து சாப்பிடும் போது செம்மையா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.